ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஃபோர்த் மேட்ச். மேட்ச் யாராருன்னு பார்த்தீங்கன்னா கீழ்வெங்கடாபுரம் விசஸ் அரக்கோணம் மோதுறாங்க. கீழ்வெங்கடாபுரம் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ஹிட்மேன் விஜயும் தீனாவும் வந்திருக்காங்க. விஜய் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு போட டில்லி வந்திருக்காருங்க, கேப்டன் டில்லி. ஃபஸ்ட்டு 6 over power play, long ஆன்லேயும் long ஆஃப்லேயும் வச்சிருக்காரு ரெண்டு பேரை டில்லி. ஸ்ட்ரைக்கில் Hitman Vijay. Delhi to Vijay. First ball ஷாட்டுங்க. First பாலே வாரி விட்டுருக்காரு வெளியே பந்தை. பிக்கஸ்ட் சிக்ஸுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டோட ஷார்ட் பண்ணியிருக்காரு விஜய். ஷார்ட்டாக போட்டார் பால் கொஞ்சம் டில்லி. ஃபோர்த் ஒன், வா சாம பாலுங்க. கால் இல்லைன்னா ஸ்டெம்பு பறந்துருக்கும். சரியான கம்பேக் டில்லி கிட்ட. அடுத்தடுத்து 3 டாட் பால் போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் 6 கொடுத்திருந்தாலும். நியூ பேட்ஸ்மேன் தீனா ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன், லவ்லி பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு நல்ல டிஃபெண்ட் போயிருக்காரு தீனா. டாட் பாலோட ஓவர் முடிச்சிருக்காரு டில்லி. முதல்ல ஒரு முடிஞ்சிருக்கு. 7 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத டெல்லி நல்ல கம்பேக்கு. ஃபர்ஸ்ட் பால் 6 கொடுத்துருந்தாரு. அதுக்கடுத்து 5 பால் சிங்கிள் தாங்க கொடுத்துருக்காரு. நல்லா ஸ்டார்ட் ரெண்டு டீமுக்குமே. பிரபு வந்திருக்காரு ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட. அடுத்தடுத்து 2 வைடு போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால் ரீ ஷாட்டுங்க. அகைன் ஃபர்ஸ்ட் பாலே கலெக்ட் பண்ணியிருக்காரு விஜய். இதுவும் பெரிய ஆறுங்க. பாடி லைனில் வந்த பந்து அப்படியே கிக் தாங்க பண்ணி விட்டாரு. ஹிட்மேன் பேட்டில் வர ரெண்டாவது சிக்ஸர் இது. தேர்ட் ஒன், நல்ல ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலு தீனா கேப்பில் போயிருக்கு பந்து, பவுண்ட்ரி. தீனா பேட்டில் வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி இது. போட்ட 3 பாலுமே டவுன் the லெக்காக போட்டிருக்காருங்க. மொத்தம் பாடி லைன்லேயே வருது பந்து. பாலை பார்த்து டைம் பண்ணாலே போதும், நல்ல ஸ்கோர் வந்துடும். இன்னும் ஒரு லைனை பிடிக்கலங்க பிரபு. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 22 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமல் நல்லா ஸ்டார்ட்டுங்க அரக்கோணத்துக்கு. ஓவருக்கு கிட்டத்தட்ட 10 ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு வராங்க. மூணாவது பவர் பிளே ஒரு டில்லியாக வந்திருக்காரு. Delhi to Deena. First ball lovely பாலுங்க. சரியான பாலு. Dot ball. Third one ஷாட்டுங்க. ஆளை வச்சிருந்தாங்க, தலைக்கு மேலே போயிருக்கு பந்து. அகைன் ஒரு பவுண்ட்ரி. இந்த ஃபீல்டர் ரெண்டு ஃபீல்டர் பக்கம் பக்கம் வச்சிருந்தா கூட பால் தலைக்கு மேலே போயிடுச்சுங்க. ஃபோர்த் ஒன், ஃபுல் டாஸாக கனெக்ட் பண்ணாருங்க. அகைன் ஒரு boundary, back to back boundary அடிச்சிருக்காரு. தீனா அடிக்கிற மூணாவது பவுண்டரி இது. ஸ்கொயர் லெக்லேயே ஃபுல்லாக பாடி லைன்லேயே போடுறாங்க தீனாக்கு. அழகாக கிளியர் பண்ணிடுறாங்க பவர் பிளேன்றதுனால. ஃபீல்டர் ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க அந்த இடத்துல.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது பந்து நல்லா ஹைட்டா போகுது. தீனா இருக்காராங்க. ஐயோ தட்டி மிஸ் பண்ணிட்டாருங்க பந்தை. முக்கியமான கேட்ச். ஏன்னா 2 8 10 மேலே போகுதுங்க ஓவருக்கு. இந்த விக்கெட்டை பிரேக் பண்ணியிருக்கணும். மிஸ் பண்ணிட்டாரு தீனா கேட்சை. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. இந்த மாதிரி கரெக்டாக கிளியர் பண்ணியிருக்காரு ஹிட்மேனு. மூணாவது சிக்ஸ் அடிக்கிறாருங்க. அடிக்கிறது எல்லாமே பெரிய சிக்ஸாகவே இருக்கு. நல்லா வெயிட் பண்ணி அடிச்சாரு இந்த பந்தை. 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. 37 ரன் வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத அரக்கோணம். அரக்கோணம் 3 பவர் பிளேயுமே நல்லாவே ஆடிருக்காங்க. ஓவருக்கு 12 ரன் மேலே எடுத்துட்டு வராங்க. எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாத. ஃபோர்த் ஓவர் போட்ட சங்கர் வந்திருக்காரு. நாலாவது பவர் பிளே ஓவருங்க இது. ஸ்ட்ரைக்கில் தீனா. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. சிங்கிள். ஃபோர்த் ஒன் வா சாமா பாலுங்க. சரியான யார்க்கர் ஒன்று வச்சாரு. டாட் பால், ஹாட்ரிக் டாட் பாலுங்க விஜய் வச்சு. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு தரமான பாலுங்க. லாஸ்டா போட்ட 5 பாலுமே டாட். ஃபர்ஸ்ட் பால் மட்டும் தாங்க சிங்கிள் கொடுத்துருந்தார் சங்கர். எக்ஸலண்ட் ஓவர் அமைஞ்சிருக்குது கீழ் வெங்கடாபுரத்துக்கு. ஏன்னா ஓவருக்கு 12 ரன் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த ஓவரில் வெறும் ஒரு ரன் தான் கொடுத்துட்டு போயிருக்காரு பவர் பிளேல சங்கர். நல்ல ஸ்டார்ட்டு சங்கர் கிட்ட. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. 38 வச்சிருக்காங்க அரக்கோணம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாம இந்த ஓவரில் வெறும் ஒரு ரன் தாங்க கொடுத்துருக்காரு சங்கர். ஹிட்மேனை வச்சு 5 பால் டாட் பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர் அமைஞ்சிருக்குங்க வெங்கடாபுரத்துக்கு. தமிழ் வந்திருக்காரு ஃபிஃப்த் ஓவர் போட. ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்னு. ஸ்ட்ரைக்கில் தீனா. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. செமையாக இருந்தது பந்து. நல்லா டேர்ன் இருக்கு பந்து தமிழ்கிட்ட. ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. ஐயோ கைக்கு ஜஸ்ட்டுங்க. நல்ல ஸ்டாஃபுங்க. அகைன் இந்த ஓவர் போட்ட 4 பாலும் டாட் ஆயிருக்குங்க. லாஸ்ட் ஒன் லவ்லிங்க. செம ஓவர் அமைஞ்சிருக்கு. ஒரே ஒரு எக்ஸ்ட்ராஸ் மட்டும் கொடுக்கலாம் இந்த ஓவர் மேடுங்க. தமிழ் செமையாக லெக் ஸ்பின் பண்ணுறாரு. லாஸ்ட்டாக ஒரு 11 பாலாக ரன்னே வரலைங்க. ஒரே ஒரு எக்ஸ்ட்ராஸ் மட்டும் தான் ஒரு ரன் வந்திருக்கு. நல்ல கம்பேக்கு கீழ் வெங்கடாபுரத்துக்கிட்ட. ஏன்னா ஃபஸ்ட்டு 3 ஓவர்லேயே 37 ரன்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து 2 ஓவரில் 2 ரன் தான் கொடுத்துருக்காங்க. 5 ஓவர் முடிஞ்சிருக்கு. 39 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. லாஸ்ட் பவர் பிளேயரோட சங்கர் வந்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. இந்த ஓவர் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சங்கர்.
பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணுவார்னு நினைக்கிறேன் ஹிட்மேனு. ஏன்னா ரன்னே வரல. செகண்ட் ஒன் லவ்லிங்க, சரியான பாலு. கால் எடுத்திருந்தா ஸ்டெம்ப்பு தான் அடிச்சிருக்கோம். க்ளீன் எல்பி. சங்கர் ஹிட்மேனை வச்சு 7 பால் டாட் பண்ணியிருக்காருங்க. லாஸ்ட்டாக போட்டு 7 பாலுமே டாட் ஹிட்மேன் கிட்ட. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. க்ளோஸ்ங்க, ரொம்ப க்ளோஸு. நல்லா ட்ரை பண்ணாரு ஃபீல்டரு. சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, பாடி லைனில் வச்சிட்டாரு. இந்த முறை பந்தை வாரி விட்டுருக்காரு. அகைன் ஒரு பவுண்டரி, நாலாவது பவுண்டரி அடிக்கிறாரு தீனா. கரெக்டாக கேப் பார்த்து பிக் பண்ணுறாருங்க. தீனா அடித்த 4 பவுண்டரியுமே ஸ்கொயர் லெக் தான். அவருக்கு பாடி லைனில் வந்தாலே அடிச்சிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 6, 12, ஒரு 20 பால் கழிச்சு பவுண்டரி வந்திருக்குங்க அரக்கோணம் டைமுக்கு. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியா பட்டிருக்கு. இந்த மாதிரி பந்து கிளியர் பண்ணிச்சுங்க. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சிருக்காரு தீனா. 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 50 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. பவர் பிளேவும் இதோட எண்ட் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு 3 ஓவருக்கு 37 அடித்தாங்க. நல்லா கம்பேக் கொடுத்தாங்க கீழ் வெங்கடாபுரம். லாஸ்ட்டாக 3 ஓவருக்கு 13 ரன் தான் பிடிச்சி போட்டிருக்காங்க. அதுவும் லாஸ்ட்டு 2 பால் தான் ஒரு 4 ஒரு 6 வந்ததுங்க. அதேமாதிரி அரக்கோணம் 50 ரன் வச்சுருக்காங்க 6 ஓவருக்கு. நல்ல ஸ்டார்டிங்னே சொல்லலாம். ஏன்னா விக்கெட் எதுவுமே லாஸ் பண்ணல இது வரைக்கும். தேர்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க, கரெக்டாக கிளியர் பண்ணியிருக்காரு. ஆள் இருக்காங்க அங்கே. அகைன் ஒரு டிராப் கேட்சாங்க. ஹிட்மேன் விஜய்க்கு இந்த மாதிரி விட்டுருக்காங்க. தீனா மிஸ் பண்ணுற ரெண்டாவது கேட்சு. பால் 36 லைனில் போயிருக்குங்க. நாலாவது சிக்ஸ் அடிச்சிருக்காரு விஜய். Next one single. 7 over முடிஞ்சிருக்கு, 57 வச்சிருக்காங்க அரக்கோணம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. அந்த கேட்ச் அஞ்சு பிடிச்சிருந்தாங்கன்னா நல்ல ஓவராக அமைஞ்சிருக்கும் தமிழுக்கு இந்த ஓவரும். ஏன்னா அந்த ஒரு கேட்ச் மிஸ் பண்ணி 6 போயிடுச்சுங்க. ஹிட்மேன் விஜயோட கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா அவர் பெரிய ஷாட் ஆடுவார். அவர் கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்கும்போது அவர் விக்கெட் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். பார்க்கலாம். இது வரைக்கும் 4 சிக்ஸ் வச்சிருக்காருங்க விஜய். பாண்டி வந்திருக்காரு 7th over போட, நியூ பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் சாம பாலுங்க, நல்ல லைனில் போட்டார். ஃபர்ஸ்ட் பாலே பாண்டி, நல்ல வேகம் இருக்குது அவர்கிட்ட.
Third one full toss பாலுங்க, சரியா கனெக்ட் பண்ணியிருக்காரு. பிக்கஸ்ட் சிக்ஸு, எங்கேயோ போய் வீதுங்க பந்து. அஞ்சாவது சிக்ஸ் அடிக்கிறாரு Vijay. Full next one lovely டேக்கனுங்க. சரியான கம்பேக் பாண்டிக்கிட்ட. நல்லா லைனை உரசி போட்டாரு. நல்லா டேக்கன் டில்லிக்கிட்டாங்க. சிக்ஸர் கொடுத்து அடுத்த பந்தே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. லைனை உரசி போட்டாரு. முக்கியமான பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காருங்க பாண்டி. ஏன்னா ஹிட்மேன் விஜயோட விக்கெட்டு மெயின் விக்கெட்டு, பெரிய ஷாட் ஆடி மேட்சே மாற்றிடுவார் அவர். கிட்டத்தட்ட சிக்ஸில் ஒரு 5 சிக்ஸ் அடிச்சிருந்தாருங்க. ஒரு 30+ அடிச்சிருப்பார் இந்த மேட்ச்சில் அவர். முதல் விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க அரக்கோணம். பார்க்கலாம் இங்கேருந்து கம்பேக் கொடுக்குறாங்களான்னு கீழ் வெங்கடாபுரம். நியூ பேட்ஸ்மேன் சாமி ஸ்ட்ரைக்கில். நல்லா கட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலு ரன் அவுட் சான்ஸா? அங்கே ஒரு விக்கெட் அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டெம்புக்கு நேராக ஓடுனதுனால, ஏன்னா த்ரோ கரெக்டாக ஸ்டெம்புக்கு நேராக போனது. ஒரு அம்பர் டிசிஷன் பண்ணுறாங்க. ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க அம்பையரு. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஒரு விக்கெட் கிடைக்குமான்னு பார்க்கலாம். இந்த ஓவரில் நல்லா ரன்னிங் இருக்காங்க. ஐயோ, அகைன் தட்டி மிஸ் பண்ணிட்டாங்க. மூணாவது கேட்ச் ட்ராப் பண்ணுறாங்க இந்த மேட்ச்சில். 2 ரன் மேக் பண்ணிட்டாங்க. 8 ஓவர் முடிஞ்சிருக்கு. 67 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி பாண்டி செம்மையாக போட்டாங்க. போன ஓவர் இன்னொரு விக்கெட் கிடைச்சிருக்கணும், மிஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் 3 கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க கீழ் வெங்கடாபுரம். நியூ பவுலர் தேவா வந்திருக்காரு. நியூ பவுலர் தேவா வந்திருக்காரு. 9th over போட. ஸ்ட்ரைக்கில் சாமி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. லெக் ஸ்டம்ப் நோக்கி வந்த பந்து நல்லா கிளான்ஸ் அங்க சாமி கிட்ட.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, போல்ட்டில் பட்டிருக்கு. சரியான யார்க்கருங்க. பால் வரதுக்கு முன்னாடியே திரும்பினார், ரிவர்ஸ் திரும்பினாரு சாமி. ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க அரக்கோணம். நல்ல ஸ்டார்ட்டுங்க தேவா கிட்ட. New batsman Vicky. First பாலே ஃபுல் டாஸுங்க விக்கிக்கு. நல்லா கிளியர் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. ஆளே இல்லை அந்த இடத்துல. ஸ்கொயர் லெக்கில் நிறைய பவுண்டரிஸ் கிடச்சிருக்கு அரக்கோணத்துக்கு. உங்கள் ஃபீல்டர் கூட போடலாம் இவங்க கி வெங்கடாபுரம். ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு விக்கி. 9 ஓவர் முடிஞ்சிருக்கு, 74 வச்சிருக்காங்க அரக்கோணம். 2 விக்கெட் லாஸ் பண்ணி பாண்டி வந்திருக்காரு. Pandi to Deena. First one ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்து நல்லா வாரி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கனுங்க. ஃபர்ஸ்ட் கேட்ச் பிடிச்சிருக்காங்க லாங் ஃபீல்டர்ஸு. பாண்டி ஒரு லாஸ்ட் பாலே ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க. இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. நல்லா விளையாடிட்டு இருந்தார் ஓப்பனிங் இறங்கி தீனா. அவரோட விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க. மூணாவது விக்கெட்டும் லாஸ் Arakkonam. New batsman Ramesh ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் வா, செம பாலுங்க. அண்டர்லேயே வந்தது பந்து. Dot ball. Fourth one step down பண்ணாருங்க. ஹைட்டாக போகுது. அகைன் ஒரு கேட்ச் சான்ஸ் இந்த ஓவரில். லவ்லி டேக்கனுங்க. அகைன் ஒரு விக்கெட் லாஸ் பண்ணிருக்காரு. 3 பால் டாட் எடுத்து விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த ஓவரில் ஒரே ரன் கூட கொடுக்கலங்க பாண்டி. நல்லா கம்பேக்கு கீழ் வெங்கடாபுரத்துக்கிட்ட. ஏன்னா ஓப்பனர்ஸே ஒரு 60+ அடிச்சிருந்தாங்க. அடுத்தடுத்து ஒரு 3-4 விக்கெட் எடுத்திருக்காங்க. பாண்டி வந்ததுலேருந்து மேட்சை மாற்றி கொடுத்துருக்காருங்க ஓவரில். நியூ பேட்ஸ்மேன் பிரசாத் ஸ்ட்ரைக்கில். ஃபிஃப்த் ஒன் லவ்லி ஐயா ஐயா லவ்லி டேக்குங்க. கரெக்டாக ஃபீல்ட் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. கேமரா திருப்பத்துக்குள்ளே கேட்சே பிடிச்சிட்டாங்க. நல்லா வேகமாக போச்சு பந்து. அடுத்தடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்காருங்க. இந்த ஓவரில் வர மூணாவது விக்கெட்டு. நியூ பேட்ஸ்மேன் சிறு ஸ்ட்ரைக்கில். ஹாட்ரிக் பாலுங்க இது பாண்டிக்கு. ஃபீல்டர் க்ளோஸ் வச்சிருக்காங்க 2 பேரை. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. நல்ல டிஃபன் அங்கே ஹாட்ரிக் பாலு. சரியான யார்கர் வச்சாரு. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு இந்த ஓவர். மேடின் ப்ளஸ் 3 விக்கெட் வந்திருக்கு இந்த ஓவரில் பாண்டிக்கு. செம்மையான ஓவரு, நல்ல கம்பேக்கு. நியூ பவுலர் தீனா வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் வைடில் பாலுங்க. அது அடிச்சு விட்ருக்காரு. எப்படியும் பவுண்டரி கிடைக்கும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரிங்க.
Third one lovely டேக்கனுங்க. Again லைனில் வச்சாரு. நல்ல கம்பேக்கு தீனா கிட்ட. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி கொடுத்தாரு. அதுக்கடுத்து ரெண்டு பாலுமே லைனில் வச்சிருக்காருங்க. ஆறாவது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க அரக்கோணம். 11 ஓவர் முடிஞ்சிருக்கு. 81 ரன் வச்சிருக்காங்க. 6 விக்கெட் லாஸ் பண்ணி. சங்கர் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பனிஷ் பண்ணியிருக்காரா? இல்லைங்க, dot ball. Next one ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது. அகைன் ஒரு சான்ஸ் கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்டரி நினைக்கிறேன். நாலாவது கேட்சை மிஸ் பண்ணுறாங்க. ஃபீல்டிங் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா கம்மி ரன்ல முடிச்சிருக்கலாம் கீழ்வெங்கடாபுரம். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, வித்திருந்தது, நல்லா அடிச்சிருக்காரு. லவ்லி ஃபீல்டிங்க. சிங்கிள். 12 ஓவர் முடிஞ்சிருக்கு. 87 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். 6 விக்கெட்டை லாஸ் பண்ணி. ஃபஸ்ட்டு 6 ஓவருக்கே 50 ரன் அடிச்சிட்டாங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத அரக்கோணம். இப்போ அடுத்த 6 ஓவருக்கு வெறும் 37 ரன் தாங்க வச்சிருக்காங்க. 6 விக்கெட் லாஸ் பண்ணி சரியான கம்பேக் கொடுத்துருக்காங்க கீழ் வெங்கடாபுரம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் 6, செகண்ட் ஹாஃப் 6ல். தமிழ் வந்திருக்காரு 13வது ஓவர் போட. Leg spinner. First one வா, சரியான பாலுங்க. நல்ல டேர்னு, பட் அப்படியே பவுன்ஸ் இருந்தது. Dot ball. Second one லவ்லிங்க, lovely பால், செம டேர்னு, டாட் பால். தேர்ட் ஒன் லவ்லிங்க, அகைன் ஒரு டாட் பாலுங்க. ஹாட்ரிக் டாட் பால்ஸு. போட்ட 3 பாலுமே நல்ல டேர்ன் ப்ளஸ் பவுன்ஸ் இருக்குங்க தமிழுக்கு. எக்ஸ்ட்ரா கவர்ஸ் லாங் வச்சுருக்காங்க. மிட் விக்கெட்லேருந்து ஒரு ஆள் உள்ளே எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஏன்னா பால் ஃபுல்லாக ஆஃப்லேயே வருது டேர்ன் ஆகி. ஃபோர்த் ஒன் லவ்லிங்க, அகைன் ஒரு நல்ல பால். கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு, இருந்தாலும் டாட் பால் தாங்க. Fifth one last one lovely பாலுங்க, செம்மையாக போட்டு முடிச்சிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலோட ஓவர் முடிச்சிருக்காருங்க. போட்ட 6 பாலுமே செம்மையாக போட்டிருக்காரு. ஒரே பால் கூட பேட்டில் படலைங்க பேட்ஸ்மேனுக்கு. அகைன் ஒரு மேடின் ஓவர் கிடச்சிருக்கு கீழ்வெங்கடாபுரத்துக்கு. நல்லா கம்பேக்குங்க, செம்மையாக போட்டிருக்காங்க இது வரைக்கும் வெங்கடாபுரம், கீழ் வெங்கடாபுரம்.
செகண்ட் ஒன் டாப் கேட்சுங்க. அஞ்சாவது விக்கெட் எடுத்துருப்பாரு Pandi. Dot ball. Third one ஷாட்டுங்க. சரியா கனெக்ட் ஆயிருக்கா பார்க்கலாம். ஆள் இருக்காங்கங்க. லவ்லி டேக்கனுங்க. அஞ்சாவது விக்கெட் எடுத்திருக்காரு பாண்டி. ஒரு 5 இந்த மேட்ச்ல. செம்மையான பர்ஃபார்மன்ஸுங்க பாண்டி கிட்ட. ஏன்னா மேட்சை அவர் தான் மாற்றி கொடுத்தாரு. ஒரு கட்டத்தில் 6 ஓவருக்கு 50 ரன் விக்கெட் இல்லாமல் இருந்தாங்க அரக்கோணம். இவர் வந்து ஓவர் போட்டாருங்க. 5 விக்கெட் எடுத்திருக்காரு இது வரைக்கும். நியூ பேட்ஸ்மேன் லத்தி ஸ்ட்ரைக்கில். ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே கனெக்ட் பண்ணியிருக்காரு. சிங்கிள். 15 ஓவர் முடிஞ்சிருக்கு. 96 ரன் வச்சிருக்காங்க. 7 விக்கெட் லாஸ் பண்ணி அரக்கோணம். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது. லாங் ஆஃப் தலைக்கு மேலே வச்சிருக்காரு. மிகப்பெரிய ஆறு. கிட்டத்தட்ட ஒரு ஷாட். 10 ஓவரா சிக்ஸரே வரலைங்க. லாஸ்டா 6வது ஓவரில் வந்தது. அதுக்கப்புறம் இந்த ஓவரில் தாங்க வருது. சரியா கனெக்ட் ஆச்சு பேட்ல. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஸ்லாட்ல இருந்தது. அகைன் ஒரு 6 இந்த ஓவரில் சேம் ஷாட் பார்த்தா மாதிரி இருந்ததுங்க. மேக்ஸிமம் கிடைச்சிருக்கு வெங்கட்டுக்கு. நல்ல ஓவராக அமைஞ்சிருக்கு இந்த ஓவரு அரக்கோணம் டீமுக்கு. 2 சிக்ஸர் வந்திருக்குங்க இந்த ஓவரில் வெங்கட் பேட்டில். 16 ஓவர் முடிஞ்சிருக்கு. 150 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். 7 விக்கெட் லாஸ் பண்ணி. தமிழ் வந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் அவருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. செகண்ட் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க. கீப்பர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தால் ஸ்டெம்பிங் பண்ணியிருக்கலாம். அகைன் ஒரு டாட் பால் தமிழ்கிட்ட. தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அடுத்தடுத்து 3 டாட் பால் போட்டிருக்காரு தமிழ். செம்மையாக டர்ன் ஆகுது பாலு ஸ்டெம்பர் பால்லையே. ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க. செம்மையாக யார்க்கர் வச்சாரு. Dot ball. Fifth one லவ்லிங்க. செமையாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு நல்ல turn. Dot ball. Last one lovely பாலுங்க. அகைன் ஒரு மேடின் தமிழ்கிட்ட. போட்ட 4 ஓவரில் 2 ஓவர் மேடினுங்க. செமையாக முடிச்சிருக்காரு தமிழ்.
டில்லி வந்திருக்காருங்க கேப்டன். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் பெரிய ஷாட்டு வெங்கட் கிட்ட. பிக்கஸ்ட் சிக்ஸுங்க. செம்மையா ஆடிட்டு இருக்காரு ஒரு பக்கம் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு பக்கம் விக்கெட் விழுந்தாலும் மூணாவது சிக்ஸ் வச்சிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ்ங்க. ஸ்லோவராக தூக்கி போட்டாரு. நல்ல ஷாட்டாங்க. சிங்கிள். 18 ஓவர் முடிஞ்சிருக்கு. 116 வச்சிருக்காங்க அரக்கோணம். 7 விக்கெட் லாஸ் பண்ணி. வெங்கட் ஒரு பக்கம் நல்லா விளையாடிட்டு இருக்காருங்க. பாண்டி வந்திருக்காரு அட்டாக்கு. 19th over போட. ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. இதுவும் ஸ்லாட்ல இருந்து சான்ஸ் ஃபார் மிஸ் பண்ணிட்டாங்க. அகைன் ஒரு கேட்ச் மிஸ். ஆறாவது கேட்ச் மிஸ் பண்ணிருக்காங்க. வெங்கட்டோட கேட்சு பார்க்கலாம். இங்கிருந்து ஒரு 10 ரன் 20 ரன் அடிக்கிறாரான்னு வெங்கட். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஒரு கேட்ச் சான்ஸாங்க. போயிடுச்சுங்க பந்து. 6 கேட்ச் மிஸ் பண்ண அடுத்த பந்து சிக்ஸ் வச்சிருக்காரு. நாலாவது சிக்ஸ் வச்சிருக்காரு வெங்கட் அவர் பேட்ல. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஹைட்டா போயிருக்கு. நல்லா கம்பேக்கா இருக்கான்னு பார்க்கலாம். 3 பேர் வராங்க. லவ்லி டேக்கருங்க. அவரே பிடிச்சிட்டாரு பாண்டியே. இந்த மேட்ச்ல எடுக்கிற ஆறாவது விக்கெட் அவரு.
நைஸ் பவுலிங்டா பாண்டே.
நல்ல பிளேயிங் ஆடிட்டு போயிருக்காருங்க வெங்கட். ஏன்னா ஒரு கட்டத்தில் 100 ரன்னு தாண்டுமான இருந்தது டீமு. ஒரு 4 சிக்ஸ் வச்சு மேட்சை மாற்றிருக்காரு வெங்கட். எட்டாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அரக்கோணம். நியூ பேட்ஸ்மேன் காலிஃப்ட் ஸ்ட்ரைக்கில். நல்லா பிளேயங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா விளையாடிருக்காரு. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. செம்மையாக கனெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். கிளியர் பண்ணிச்சுங்க. மேக்ஸிமம் கடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. ரொம்ப நேரமாக சரியாக கனெக்ட் ஆகலை. 19 ஓவர் முடிஞ்சிருக்கு. 130 அடிச்சிருக்காங்க அரக்கோணம். 8 விக்கெட் லாஸ் பண்ணி.
லாஸ்ட் ஓவர் போட தீனா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கலேப். ஃபர்ஸ்ட் ஒன் அகைன் நல்ல பிளேங்க. Not out கொடுத்துருக்காங்க. சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்டே ரிவர்ஸ் கனெக்ட் பண்ணிட்டாரு. சரியான ஷாட்டு. சிக்ஸே போயிருக்குன்னு நினைக்கிறேங்க பந்து. நல்ல ஷாட்டுங்க. சரியான வேகத்தில் போச்சு பந்து. ஃபர்ஸ்டே கமிட் ஆயிட்டாரு காலிப்பு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க. சரியாக கனெக்ட் ஆகலை. கேப்பில் வீடு நினைக்கிறேன் பந்து. லவ்லி டேக்கனுங்க. நான் கேப்பில் வீடு நினச்ச பந்து. நல்ல டேக்கன். 9வது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க கலிபோட விக்கெட்டை. ரிவர்ஸில் ஒரு நல்ல சிக்ஸ் வச்சிருந்தாரு. நியூ பேட்ஸ்மேன் பாலா ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. டாட் பாலோட ஓவர் முடிச்சிருக்காரு. இன்னிங்ஸ் முடியுது. நல்ல பர்ஃபார்மன்ஸு கீழ்வெங்கடாபுரத்து. ஏன்னா ஃபஸ்ட்டு 6 ஓவருக்கு விக்கெட்டே இல்லைங்க. 50 ரன் அடிச்சிருந்தாங்க பவர் பிளேயில். அது அடுத்த 14 ஓவருக்கு செம்மையாக போட்டிருக்காங்க. ஒரு 90 ரன்னு கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. 9 விக்கெட் எடுத்து. பாண்டி 6 விக்கெட் எடுத்திருக்காரு இந்த மேட்ச்சில். அதே மாதிரி தமிழும் நல்லா போட்டிருந்தார் ஓவர். 2 மீடியம் எடுத்திருக்காரு. 20 ஓவர் முடிஞ்சிருக்கு. 138 அடிச்சிருக்காங்க. 139 அடிக்கணுங்க மேட்ச் ஜெயிக்க.